குழந்தைங்கள்ட்ட எப்படி பேசணும்னு நிறைய பேருக்கு தெரியாது என்னடா பண்ண நீ ஸ்கூல்ல அப்படின்னு நான் கேட்டேன்னா அவன் என் கூட கனெக்ட் ஆக மாட்டான் குழந்தைங்கள்ட்ட பேசறதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம ஹைட்ல இருந்து குழந்தைங்கள்ட்ட பேசக்கூடாது குழந்தைங்க ஹைட்டுக்கு போய் நாம குழந்தை பேசணும் எப்போதுமே குழந்தைங்க நாம சொல்றதுல புரிஞ்சுக்க மாட்டாங்க நம்ம நடந்துக்கிறதுல இருந்து புரிஞ்சுக்குவாங்க இப்ப நான் என்ன சொல்றேன் வந்த முதல் முகங்கை கல் கழுவணும் போ அப்பா இங்க பாரு நான் வரைஞ்ச படம் அப்படின்னு காமிக்கிறான் போடா அப்பா முக்கியமான வேலையா இருக்கேன் போ வா அப்படின்னு சொன்னா அவனுக்கு என்ன தெரியுமா புரியும் அப்பா பிஸியா இருக்காருன்னு புரியாது அப்பாக்கு நான் முக்கியம் இல்ல அப்படின்னு தோணும் இப்ப நான் என்ன பண்ணணும் எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ட் காலா இருந்தாலும் சார் ஒரு நிமிஷம் என் பையன் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கான் ஒரே ஒரு நிமிஷம் தங்க அப்பா ஒரு முக்கியமான கால பேசிட்டு வரட்டுமா ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் தெரியா அதுக்குள்ள போய் நீ முகம் கல்வி